Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஒரு முளைக்கீரையும் பருப்பும் வச்சு ஒரு கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரியே எளிமையாக சுவையாக இந்த கீரை கடையில் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு தேவையான கீரையை நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு க்ரோ பேக்கில் நீங்களும் இந்த முளைக்கீரை விதைகளை போட்டு வச்சிங்கன்னா ஒரே வாரத்துக்குள்ளாரியே வளர்ந்துரும். ஸோ இந்த அளவுக்கு வளர்ந்தோனையும் நம்ம வந்துட்டு அறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அறுத்து எடுத்தோம் அப்படின்னா தான் அடுத்த தடவையும் இதில் இன்னொரு தடவை ஈல்டு பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம ஃபுல்லையும் வேரோட நம்ம கட் பண்ண வேண்டாம். அந்த வேரை விட்டுட்டு மேலாப்பில் நம்ம கட் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. இந்த முளைக்கீரை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பிளட் சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும், இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், நம்மளோட ஹேர் க்ரோத்து கூட ரொம்ப நல்லதுங்க. முளைக்கீரை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் கூட இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த முளைக்கீரையும் ப்ரோட்டீன் ரிச் பருப்பும் சேர்த்து எப்படி ஒரு கீரை கடையல் நம்ம செய்யலான்னு வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஸோ நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்த கீரைகளை பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. ஸோ இந்த கீரைகளை எல்லாத்தையும் அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பறிக்கும்போது மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு குட்டி பானை எடுத்து அதில் தண்ணி ஓரளவுக்கு நம்ம ஊற்றி நல்லா கொதி வரட்டும். அந்த சமயத்தில் பாசிப்பருப்பை எடுத்து நல்லா களைஞ்சி 2-3 தடவை களைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம கீரையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே அலசி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ண வேண்டாம். இந்த கடைசலுக்கு ஒரு 2 தடவை மண் போகிற அளவுக்கு அலசி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு தான் மண் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ மண் இல்லாமல் அலசி மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ பாசிப்பருப்பை நம்ம ஊரெல்லாம் வைக்கல, ஜஸ்ட் களைஞ்சு மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இது கூட காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய்களை சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த குழம்புக்கான காரமே. அதனால உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்மளுடைய பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா பருப்பு சீக்கிரமாகவும் வெந்துடும், பூ போல் நல்லா மலர்ந்து கூட வரும் பருப்பு, நல்லா சீக்கிரம் வெந்துடும் பருப்பு. இது துவரம் பருப்பு நீங்கள் வேகிறப்பக்கு கூட ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து நீங்கள் வேக வச்சு பாருங்கள், கண்டிப்பாக சீக்கிரம் வெந்துடும். ஸோ பூண்டு 4 போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற சமயத்தில் நம்மளோட கீரையை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், ஏன்னா கீரையோட பச்சை கலர் போகக்கூடாது. ஸோ நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே குழம்பு கூட சூப்பராக இருக்கும். ஸோ காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 2 to 3 நிமிஷம் வெந்தாவே போதும். ரொம்பலாம் ஆவி விட வேணாம், ஒரு 2 ஆவி வந்தாவே போதும். இந்த அளவுக்கு பாருங்க, ஒரு கொதி வந்துடுச்சு இல்லையா, பருப்பு கூட சேர்ந்து இந்த மாதிரி பாருங்க, பருப்பும் வந்துடுச்சு, நம்ம கீரை பச்சை மிளகாய் எல்லாமே வந்துடுச்சு, ஒன்று போல சேர்ந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு குட்டி பேனில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த தாளிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த டிஷ்ஷுக்கு. ரொம்ப மணமாகவும் இருக்கும், ரொம்ப சுவையும் தரும். ஸோ கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, டேஸ்ட் கொடுக்காது. ஸோ சின்ன வெங்காயத்தில் ஒரு குட்டி காரம் இருக்கும், அது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. ஸோ நல்லா வறுபடட்டும். இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். ஸோ நல்லா வதக்கி கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இந்த சமயத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கிடலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காய கலவை, அதையும் சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். நம்ம கடையிற போது இந்த கீரை குழம்புக்கே ஒரு தனி ஒரு சுவை தான் இருக்கும். அந்த சுவை ரொம்ப அலாதியாக கூட இருக்கும். பாருங்களேன், நம்மளோட கீரை கடையல் எவ்வளோ சூப்பராக மணக்க மணக்க தயாராகிடுச்சு இல்லை? ஸோ பருப்பும் கீரையும் சேர்ந்து ஒரு செம்மையாக பார்க்கவே அப்பிடைசிங்காக சூப்பராக இருக்குது இந்த கீரை கடையல். இதை குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் நெய் விட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இது அவ்வளோ காராது. ஸோ சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு இது கூட ஒரு மோர் மிளகாவோ இல்லை நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபியோ ஏதோ ஒன்று சேர்த்து கடிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு சூப்பரான சத்து மிக்க இந்த கீரை கடையில் கண்டிப்பாக வீட்டில் வாரத்தில் ஒரு நாளாச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பாக கீரைகளை சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து தேவை. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.